Hello.
அன்பார்ந்த பக்த கோடியிலே, கிராமிய கலா ரசிக பெருமக்களே மற்றும் இனமான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட கலைக்குழுவின் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கணேசபுரத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு சின்னதாக ஒரு சிம்பிளாக சொல்லிக்கிறேன். பெரிய லெவலில் தான் பண்ண ஆசைப்பட்டாங்க. கோயில் நிர்வாகத்திலிருந்து ஒரு பெரிய லெவலில் பண்ணணுங்கிற ஒரு ஆசையோட முன்னெடுத்து செய்யும் போது இட வசதி பற்றாக்குறைங்கிற ஒரு வந்து முன்னாடி நின்னுது. இட வசதி இந்த இடத்துக்கு நம்ம பண்ணக்கூடிய இடம் பற்றாக்குறையா இருக்கு, இதில் எப்படி செய்ய முடியுங்கிற ஒரு கேள்விக்குறியில் வந்து அவங்க நிற்கும் போது கும்பாபிஷேகத்தன்னைக்கு பண்ணனா சிரமமாக இருக்கும். அதாவது நாளை இரவு பண்ணும்போது இட வசதி பற்றாக்குறைகள் நம்ம பக்தர்கள் வர்றவங்க கோயிலுக்கு வர்றவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதே போல் பார்வையாளராக உட்கார்ந்து கலையை ரசிக்கக்கூடிய அந்த கலா ரசிகர்களுக்கும் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கிற ஒரு கருத்தில் கொண்டு திடீர்னு எடுத்த முடிவாக இந்த வந்து முடிவில் வந்து ஏன் ஒரு முதல் நாள் ஒரு நாள் முன்னாடியே வெள்ளிக்கிழமை வச்சிடலாமான்னு ஒரு கோயில் நிர்வாகத்திலேருந்து கேட்கும்போது, சரி நம்ம செய்கிறது கோயிலுக்கு தான் செய்ய போகிறோம், கோயிலுக்காக சாமிக்காக ஆட போகிறோம், அப்போ கும்பாபிஷேகத்தன்னைக்கு தான் ஆடணும் இல்லை, அதுக்கு முதல் நாளும் நம்ம ஆடலாம். எத்தனையோ பக்கம் வந்து பெரிய பெரிய கோயிலில் வந்து திருவிழா மாதிரி ரொம்ப கும்பல் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம அது மாதிரி மாறி தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். சில நேரத்தில் நம்ம தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்ற அன்னைக்கு இரவே கூட நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அந்த மாதிரி நடத்துகிற வேண்டிய சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் நம்ம இன்னைக்கு வெள்ளிக்கிழமையே ஒரு நாள் முன்பாக, அதாவது நாளை மறுநாள் நாளை நடக்கிற இந்த நிகழ்ச்சியை இன்னும் ஒரு நாள் முன்பாகவே நடத்திருக்கிறோம். அதற்காக இந்த கலை நிகழ்ச்சிக்கு நடத்ததற்கு உறுதுணையாக இருந்த அதற்காக பாடுபட்ட அந்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய கலைக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் கும்பாபிஷேகங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம கோயிலில் வேத மந்திரம் முழங்க ஒரு சாமியை உயிரூட்டக்கூடிய ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்குறோம். அது மட்டும் நிகழ்வு. அது மட்டுமல்ல, ஒரு பழமொழி உண்டு, கோயில் இருக்கிற வீடு ஊரில் கோயில் இல்லாத ஊரில் வந்து நம்ம குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு நல்லதாக இருந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலை தான் நடத்தி ஒரு பழக்கம் அந்த காலத்துலேருந்து. அப்போ வந்து என்னன்னா, ஒரு விநாயகர்னா நம்ம ஊருக்கு ஒரு விநாயகர் இருக்கும். விநாயகர் வந்து ஒரு மரத்தடியில் ஒரு விநாயகர் சும்மா சும்மா ஃப்ரீயாக இருக்குது. எங்கள் ஊரில் கூட முதல்ல வந்து விநாயகர் வந்து ஒரு மரத்தடியில், வேப்ப மரத்தடியில் தான் ஒரு விநாயகர் உட்கார வச்சுருந்தாங்க. இருந்தது எங்களுக்கு தெரியும், சின்ன பையனாக இந்த மாதிரி பையங்களாக இருக்கும்போது தெரியும். இந்த மாதிரி அதெல்லாம் காலம் மாற மாற நம்ம இப்போ கோயில் கட்டி கோபுரம் கட்டி இப்போ நம்ம ஓரளவுக்கு எல்லாருமே வசதியாக இருக்கும்போது அதே கோயிலையும் நம்ம வசதியாக வச்சுக்கணுங்கிற ஒரு மனப்பான்மையோட தீவிரமாக செயல்பட்டு ரொம்ப அற்புதமாக ஒரு கோயிலை சின்ன ஊராக இருந்தாலும் அற்புதமாக கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் நடத்தக்கூடிய வாய்ப்பு கொடுத்து அதில் நம்மளை ஆடறதுக்கு அழைப்பு கொடுத்த அந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நம்முடைய கலைக்குழு சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி சிறப்பிற்காக எங்களுடைய கலை நிகழ்ச்சியை இனிதே துவங்கி இருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அன்பான வேண்டுகோள். ஏற்கனவே நீங்கள் நம்ம நிகழ்ச்சி பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். அதாவது எந்த நம்ம நிகழ்ச்சி எந்த பக்கம் வந்தாலும் ஒரு வள்ளி கும்மி பார்க்குறோம், இல்லை மற்ற நிகழ்ச்சி பார்த்தோம்னா ஒரு பிரேக் கொடுப்பாங்க. இடையில பிரேக் போயிட்டு வர மாதிரி ஒரு பிரேக் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளது மட்டும்தான் உள்ளே என்ட்ரு ஆகிட்டா வெளியே போகக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷனோட 3 மணி நேரம் ஆகுது, 2.5 மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லி நான் பிரேக்கபிளாக, அதாவது இடைவெளியே இல்லாத ஒரு நிகழ்ச்சியாக ஒரு 3 மணி நேரம் சினிமா படம் கூட ஒரு பாட்டு எடுத்தாங்கன்னா கேப் ஒரு பாட்டு ஒரு வரி எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும்.
அங்கே போய் பார்க்குறாங்க.
நல்லா பார்த்து ஷூட்டிங் பார்க்கும் போது தெரியும்னா ஒரு வரி எடுக்கிறதுக்கு ஒரு நேரம், இங்கிருந்து நான் அந்த இடத்துக்கு நடந்து போகிறதுக்கு ஒரு நேரம் பண்ணிடுவாங்க.
போகட்டும். நீ இது எடுக்க எத்தனை மணி ஷார்ட்ஸ் எடுக்கணும்.
அந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்து இன்னைக்கு சினிமா எடுக்கிற காலகட்டத்தில் நம்ம இவ்வளவு அற்புதமாக அந்த 3 பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணி இந்த பிள்ளைங்க 3 மணி நேரம் தொடர்ந்து ஆடுனா மிகப்பெரிய விஷயந்தான்.
கொஞ்ச நேரம் ஆகட்டும், டேட்டா முடியும்.
கொஞ்சம் கூட நான் கொஞ்சம் கூட கேப்பே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் அந்த கேப் இல்லாத ஆடக்கூடிய பிள்ளைங்களுக்கு நம்மளால் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு உற்சாகமாக ஒரு கைதட்டல் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். எப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு ஆட்டம் இறுதியிலும் ஒவ்வொரு ஆட்டம் முடிஞ்ச பிற்பாடு அந்த பிள்ளைங்க நல்லா ஆடிக்குன்னா அந்த பிள்ளைங்களை உற்சாகப்படுத்துக்காக உங்களுடைய கரவொலி அளிக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை இனிதே துவங்கி இருக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.
நல்லா கும்பிடுங்க. தாயில்லாதந்தையும் தாமனும் இல்லையே, தற்காக்க ஒருவர் இல்லை, தைரியம் சொல்லவும் மனிதரும் இல்லையே, தனிகாச கடவுளை மாமனும் மாமியும் மைத்துனரும் இல்லையே, வாழாதவரும் இல்லை, உற்றாரும் பெற்றாரும் உறவு முறை இல்லையே, ஒரு வயலம் அடைந்ததில்லை, உண்டவன் இல்ல உண்ட படமல்ல அப்பனை கந்த வேளா சட்டுன்னு வந்து கண்டனை செய்கின்றான் சண்முகன் உனக்கு அபயம். பாலன் வருந்துகின்றேன் ஓலமிட்டு அழுகின்றேன் பதறிய வேறெடுத்து பலபலன மயிலேறி வள்ளி தெய்வனை உடன் வருவாய் பாலதண்டாயுதபாணி போற்றி.
ஒவ்வொரு ஸ்டெப் முன்னாடி வந்திருக்கேன்னு பின்னாடி இடம் பத்தாது, கொஞ்சம் முன்னாடி வாங்க. சரியா? லைன் வந்து சைட்லையும் சரி முன்னாடியும் சரி நேராகவும் சரி எந்த பக்கத்துலையும் மாறி லைன் மாறி போகக்கூடாது. சரிங்களா? ரெடியா? என்ன டேய் மோனிஷ், லைன் நேராக சைடில் பார்த்தியா? ம், ரெடி?
முந்திவி முந்திவி நாயகனே சொல்லி 33 கோடி தேவர்களாம்
முந்திவி முந்திவி நாயகனே சொல்லி 33 கோடி தேவர்கள
செய்ய கந்தனுக்காகவே முன்பிறந்த உயிரை கட்சி கணபதி முன்னடவாம்.
கந்தனுக்காகவே முன்பிறந்த உயர்கட்சி கணபதி முன்னடவா.
செய்ய வேலவர்க்காகவே முன்பிறந்த உயிர வெண்பாடி நாயகன் முன்னடவாம்.
வேலவர்க்காகவே முன்பிறந்த உயர்படி நாயகன் முன்னடவா.
செய்ய தன்னே நானே நன்னே.
நன்னே நானே நானே.
செய்ய பூண்டினால் எச்சம்பாடும் போகாமல் பூமியை தொட்டோத்தீர் அங்கோடுங்க.
போகாமல் பூமியை தொட்டத்தில்
செய்ய பாலமாரத்தடி புள்ளையாரே தம்பி பையங்கோரலோசை மங்கிடாம.
பலமாரத்தடி உள்ளையாரே தம்பி பையன் தோரலோச மங்கிடாம.
செய்ய பாடாரி அம்பாளா படுப்பரிய எந்தன் பள்ளிக்கூடம் என்று நான் அறிய.
பாடறிய பாலாமல் பரிய என் பள்ளிக்கூடம் ஒன்று நான் அறிய.
செய்ய ஏடாரி அம்பாளா எழுத்தறிய எந்தன் ஏட்டு வகை ஒன்று நான் அறிய.
செய்ய ஏழறிய பாலா எழுத்தறிய என் எட்டுவாக என்று நான் அறிய.
செய்ய ஏட்டிலே எழுதுஞ்ச ரசதிய எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய.
செய்ய எட்டிலே எழுந்த சரஸ்வதியே என் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய.
எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய எந்தன் குரலத்தோதி செய்ய வேணும் அம்மா.
என் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரியே என் குரலத்தோதி செய்ய வேணும் அம்மா.
செய்ய நாவுகாடு மாறி போயிடாமே தம்பி நல்ல கோலாசை மங்கிடாமே.
செய்ய நாவுகாடு மாறி போயிடாம தம்பி நல்ல கோலத்தை மங்கிடாம.
செய்ய எந்தெந்த நாவினில் மூதினாள்கள் கூடி இருக்கவே வேணுஞ்ச ரசரிய.
செய்ய எந்தெந்த நாவினில் மோதினார்கள் கோடி இருக்கவே வேணும் சரஸ்வதிய.
செய்ய சுத்தொன்று சுத்துங்க வான்மையில நீங்க சுழலமாடி வரிசை தீருஞ்சொன்ன.
செய்ய சுத்தங்க சுத்தங்க வன்மையில நீங்க சொல்லல மாதிரி வரிசை தீருங்கொன்ன.
செய்ய ஊரு கோல நாடு வீதியில நல்லா உத்தம பத்தினி மாரியம்மா.
செய்ய ஒரு கோலங்களே விதியில நல்ல உத்தம பத்தினி மாரியம்மா.
செய்ய மாரிய மாலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய மரிய மலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சில தங்கோடுங்க.
செய்ய நாளாவும் எங்களும் கல்லு காட்டா மன்னன் நடுவளங்காவேரி கோவிலம்மா.
செய்ய நலபோரங்களும் கல்லு காட்டா மன்னன் நடுவலங்கவேரி கோவிலம்மா.
செய்ய கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மானை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய கோபுரம் வாங்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டு ஒரு சில தங்கோடுங்க.
செய்ய கணேசபுரம் பதிவாளு விநாயகர் பெருமானை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய கணேசபுரம் பதிவாளம் விநாயகர் பெருமானை கும்பிட்டு ஒரு சில தங்கோடுங்க.
செய்ய தீர்த்தமலையம் பதிவாளு மாரி அம்மானை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய தீர்த்தமலையும் பதிவாளம் மாரி அம்மனை கும்பிட்டு ஒரு சில தங்கோடுங்க.
செய்ய கற்பட்டு கற்பனை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய கர்மட்டு பதிவாளை கும்பிட்டு ஒரு சில தங்கோடுங்க.
செய்ய இடையாறு வதிவேலு கோடந்தூர் மணிவேலை கும்பிட்டே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய இளையாரே பதிவாளம் கோடந்தூர் முனிவரை கும்பிட்டு ஒரு சில தங்கோடுங்க.
செய்ய வெங்கரை வதிவாளம் ரங்கையர் பாதத்தை வேண்டியே ஒரு சிலர் தான் கொடுங்க.
செய்ய வெங்கரை பதிவாளம் ரங்கையர் பாதத்தை வேண்டியே ஒரு சில தங்கோடுங்க.
செய்ய சிவகிரியில்.